நீங்க மேடையில் பேசும்போது சரி ஜிம்மா உரையிலும் சரி சில நேரங்களில் நபிமார்களையும் சகாபா தோழர்களையும் வந்தாரு சொன்னாரு என்று கூறுகிறீர்கள் நம்முடைய தமிழ் மரபில் பழக்க வழக்கங்களில் அவ்வாறு கூறுவது சற்று கண்ணியம் குறைவுதானே சொன்னார்கள் வந்தார்கள் என்று சொல்வதுதான் வழக்கத்தின் சங்கையாக உள்ளது அல்லாஹ் திருமுறையில் கூறுகிறான் அல்லாவிற்கும் அவனின் ரசூலிற்கும் அவனை ஏற்ற மூமின்களுக்கும் இஸ்லத் கண்ணியம் இதை வைத்து பேச்சுவார்த்தைகளும் கண்ணியமான வார்த்தை தேவைதானே இதற்கு இதை நியாயப்படுத்தா விளக்கம் அதாவது சகாபாக்களை பற்றி சொல்லும் பொழுது சில நேரங்களில் சகாபாக்கள் வந்தார்கள் போனார்கள் சொல்லுவோம் ஒரு தமிழ் தொடர் வந்தார் வந்தார் சொல்லுவோம் அப்ப வந்தாருங்கிறது ஒரு மரியாதை குறைவு தானே வந்தார்கள் தானே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க வந்தாருங்கிறது மரியாதை குறைவே கிடையாது வந்தான்றதான் மரியாதை குறைவு மரியாதை குறைவுக்கு ஒரு சொல்லு நம்ம வச்சிருக்கோம் குறைவானது வந்தாருங்கிறது என்னது அது மரியாதையான சொல்லுதான் வந்தார்கள் மரியாதை தான் போடுறமே ஒரு ஆளுக்கு வந்து வன்மையை போடுறது தப்பு தான் ஒரு ஆளுக்கு தான் போடணும் எப்படியோ நம்ம நாட்டு பழக்கத்தில் என்ன ஆயிடுச்சு வந்தார்கள் போனார்கள் அது மாதிரி உண்டாகி போச்சு அதனால நம்ம அதை சொன்னா நீங்க சிறந்ததா எடுத்துக்கொள்ளலாமே தவிர அப்படிதான் சொல்லணும்னு நமக்கு எந்த விதமான ரூலும் கிடையாது அவங்களை கேவலப்படுத்துறதோ அவங்களை இழிவுபடுத்துறதுக்கெல்லாம் கிடையாது சில நேரங்கள் என்ன செய்ய வந்தார்கள் போனார்கள் சொல்லியிருக்கோம் இருக்கிறோம் சில நேரத்தில் வந்த நபிமார்கள் அப்படி சொல்ல மாட்டோம் நபிமார்களை சொல்லும் போதெல்லாம் இயற்கையா என்ன செய்ய இப்ராஹிம் வந்தாரு இப்ராஹிம் போனார்னு நம்ம சொல்ல மாட்டோம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் வந்தார்கள் போனார்கள் அப்படின்னு வர சில இடங்கள்ல என்ன செய்வோம்னு கேட்டா நீ நீ இந்து சொல்ற நீ என்ன சொல்றாங்க வரும் அது அல்லாஹ் அவங்களை பார்த்து கூப்பிடுவான்ல அதுல உள்ள வாசகம் முகமதே நீ வந்து இந்த மாதிரி இட்டுக்கட்டினால் உன்னை பிடிச்சிடுவேன்னு சொல்லும்போது அல்லாஹ் எப்படி பேசுவான் அல்லாஹ் பேசும்போது அப்படித்தான் நம்ம எடுத்து காட்டணும் அந்த இடத்துல தாங்கள் நீங்களும் அல்லாம் சொல்ல மாட்டான் அல்லாஹ் வந்து நபிமார்களை பார்த்து பேசும்பொழுது எப்படி பேசுவானோ குல்ஹுவெல்லாம் வகதென்று இருக்குது அல்லாஹ் ஒருவன் என்று சொல் அப்படிதான் நம்ம சொல்லுவான் தாங்கள் சொல்லுங்கள் தான் செஞ்சுவான் அல்லாஹ் நம்மள்கிட்ட பேசுனா இப்படித்தான் சொல்லுவான் அவன் எஜமான் நபிமார்கள் உட்பட நம்ம எல்லாரும் அடிமைகள் அந்த மாதிரி இறைவன் மனிதர்கள்கிட்ட பேசுவதாக வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்ற மாதிரி இருக்கும்ல அந்த இதுகளில் மட்டும் நீங்கிற வார்த்தை வரும் நம்ம நம்ம அப்படி வரவும் செய்யணும் அல்லாஹ் போய் மனிதர்களுக்கு பயங்கரமா மரியாதை கொடுத்தாங்கற மாதிரிலாம் வர வேண்டிய அவசியமில்லை ஏன்னா எல்லாருமே அல்லாஹுக்கு அடிமை இன்குள்ளும் பண்பு சமவாதி உள்ளார் வந்து எல்லாம் ஆக்கியர் ரஹ்மானி அபுதா வானங்கள் பூமியில் உள்ள யாரா இருந்தாலும் அல்லாஹுக்கு அடிமையாக தான் வந்தாகணும் அல்லாஹ் தே எல்லாம் அடிமையாக தான் அவன் நம்ம அடிமை எஜமான் அடிமை கிட்ட எப்படி பேசுவான் நாங்கள் பொங்கல் பேசுவானா நீ நான் தான் பேசுவான் ஏ உட்காரு அப்படிதான் எல்லாம் பேசுவான் அப்ப அல்லாஹ் வந்து ரசூல்லாவை பார்த்து பேசுன மாதிரி வரும் பொழுது நம்ம எப்படி சொல்லுவோம் நபியே நீர் நீ செய்தால் நீ செய்தால் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம மக்கள் நினைச்சுவாங்க ரசூல்லா பார்த்து நீங்கிறான் ரசூல்லா பார்த்து நினைஞ்சுட்டான் நீன்னு சொல்லிவிட்டான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க ரசூல்லா பார்த்து நானா நீண்டு சொல்றேன் அல்லாஹ் குரான்ல சொன்னது எடுத்துக்காட்டி மொழிபெயர்க்கிறோம் நம்ம அல்லாஹ் குரான் சொன்னதை எடுத்துக்காட்டக்கூடிய நேரங்களில் அதை சொல்லும் பொழுது இந்த மாதிரி அதிகமான விமர்சனங்கள் வருது இருல கூட பெரும்பாலும் வரல எதுல வருதுன்னு கேட்டா நீ நாண்டு நீன்னு சொல்லி பேசுறாங்க ஏக வசனத்துல பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குது அது வந்து நம்ம சொல்வது நம்மளா ரசூல் சொல்லா அலைசனத்தை நேரடியா பேசுற மாதிரி நம்ம முன்னாடியா இருக்கிறாங்க ரசூல் சொல்லா அலைசனம் முன்னாடி இருந்தா நீ நாண்டு பேசுற பேச்சே வரும் அந்த காலத்துல உள்ளதை எடுத்து காட்டுவான் அதே மாதிரி வந்து ரசூல் செல்லா அலை செல்ல அபு பக்கரே உமர்ட்ட பேசியிருப்பாங்க இல்லையா அதை எப்படி பேசுவோம் அபு பக்கரே நீ என்ன செய்கிறாய் அப்படின்னு சொன்ன அபு பக்கரை கூப்பிடுறோம் அப்படி நீங்க நாங்கள கூப்பிடுறோம் அதாவது ரசூல் செல்லா அலை செல்லம் அவர்கள் அபு பக்கரில் இல்லாம வாழும்போது அவங்கள கூப்பிட்டா இப்படி கூப்பிட்டுருப்பாங்களோ அப்படி நம்ம சொல்லுவோம் அது எடுத்துக்காட்டுதல் என்பது வேறு நாமளா கூப்பிடுவது என்பது வேறு நாமளா கூப்பிடுற மாதிரி டாபிக் வரவே வராதீங்க அவங்கள நம்ம காலத்தில் இல்லை

அப்ப அல்லாவுக்கு கண்ணியம் இருக்குங்கிறீங்களே அல்லா சொன்னார்கள் சொன்னீங்க அந்த வசனத்துல நீங்க மூணு சொல்றீங்கல்ல மூணு என்ன இருக்குது அல்லாவுக்கு கண்ணியம் இருக்குது அல்லாவுக்கு கண்ணியம் இருக்கு என்ன செய்யல அல்லாஹ் அவர்கள் என்ன சொன்னார்கள் சொன்னமா அல்லா சொன்னான் சொல்றோம் இந்த இன்னு சொல்றதுனால கண்ணியத்தை பாதிக்கு நம்மளே விளங்கல அதனால அல்லாவுக்கு சொல்லுங்க அல்லாவு கண்ணியம் இருக்குது ஆனா கண்ணியம் உள்ள அல்லாவை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு சொல்றோம் ரசூலுக்கு கண்ணியம் இருக்குது அதுக்கு நம்ம என்ன செய்யறோம் சொன்னார்னு சொன்னா கூட தப்பு கிடையாது ஆனா அதுல மட்டும் வித்தியாசம் பாக்குறோம்னா இந்த சொல்லுல கண்ணியம் கிடையாது கண்ணியம் இருந்தா அல்லாவுக்கு நீங்க என்ன செய்யணும் அதை பயன்படுத்தி ஆகணும் எல்லா மூமீனுக்கும் சொல்றான் கண்ணி அல்லாவுக்கு இருக்கிறது ரசூலுக்கு இருக்கிறது உங்க மூமீன்களுக்கு இருக்குன்னு சொல்றான் உங்களுக்கு மூமீனா ஒருத்தர் நண்பர் இருக்கிறாரு அப்துல் காதர் உங்க கூட்டாளி அப்துல் காலர் சொன்னாரு எல்லாம் சொன்னார்கள் சொன்னார் தான் சொல்றீங்க ஏன் அவர் நண்பர் அவர் அவர் மூமீன் தானே அவர் கண்ணியம் கொடுக்கணும்ல இதுல இருந்த கண்ணியம் பாதிக்கன்னு கேட்பீங்க

அதனால கண்ணியம் பாதிக்காது நம்மள விளங்கி வச்சிருக்கிறோம் அதனால அப்படி வருது மக்களுடைய பார்வையில் அப்படி இருக்கிற காரணம் வந்து சிலருக்கு இந்த சொல்ல போட்டு பழகிட்டாங்க சிலருக்கு இந்த சொல்ல போட்டு பழவிட்டாங்க அந்த பழக்கத்தினால அப்படி வருது தவிர அதுல வந்து கண்ணியத்தை குறைக்கிறதுங்கிறது இந்த வார்த்தையில வராது